உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில் ஒரு சகோதரர் ஒருவர் வந்து மெயில் பண்ணியிருந்தார். அதாவது இந்த அண்மையில் இடம்பெற்ற நினைவேந்தல் சம்பந்தமாக உங்களுடைய சேனலில் வந்து ஒரு பகிர்வும் வரவில்லை அப்படின்னு சொல்லி, இது சம்பந்தமாக என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்தை வந்து நான் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் கிடையாது. உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கடந்த ரெண்டாம் திகதி சுவிஸில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வு அல்லது இறுதி நிகழ்வு இறுதி நிகழ்வு ஒன்று நடந்தது. இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் நிறைய பேர் பேசியிருந்தீங்க. தலை எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது போல், இருந்தால் தலைவன் இறந்தால் இறைவன் அப்படின்ற வார்த்தையின் அடிப்படையில் எல்லாருமே குறிப்பிட்ட இந்த நிகழ்வை வந்து எதிர்ப்பவர்களும் இருக்கிறார்கள், ஆதரிப்பவர்களும் இருக்கிறார்கள். இது சரியா தவறா அப்படின்றத நான் இங்கே பேச விரும்பலை. என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்ட காலத்தில் இந்த நிகழ்வை கொண்டாடி இருந்தால் மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருடங்களுக்கு பின்னர் இன்று கொண்டாடுவதற்கான நோக்கம் தெரியவில்லை. இதுக்கு பின்னாடி யார் இயங்குகிறார்கள், யார் இயக்க யார் யாரால் இது இயக்கப்படுகிறது அப்படின்ற விஷயம் இங்கே நிறைய தமிழர்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த பூமியில் அல்லது இந்த பரப்பில் யார் ஒருவர் வந்து தன்னை வருத்தி மக்களுக்காக சேவை செய்ய வருகின்ற பொழுது அவரை மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்தில் ஒருதலை பட்சமாக மக்களால் முடிவு செய்யப்படுபவர் தான் தலைவர் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் மக்களால் முடிவு செய்யப்பட்டவர் தான் அவர் தலைவராக இருந்தவர். அது மட்டுமில்லாமல் ஒரு வீட்டு அல்லது ஒரு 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 குடும்ப உறவுகள் அப்படின்ற பொழுது, அல்லது ஒரு குடும்பம் என்று சொல்லுகின்ற பொழுது, அந்த குடும்பத்தை யார் ஒருவர் பொறுப்புடன் எடுத்து நடத்துகின்றாரோ அவரைத்தான் அந்த குடும்பம் குடும்ப தலைவன் அப்படின்னு சொல்லப்படுறது, அந்த குடும்ப தலைவி அப்படின்னு சொல்லப்படுறது. அப்பா உதாரியாக இருந்தால் அந்த குடும்பத்தினுடைய மூத்த பிள்ளை அந்த குடும்பத்தை எடுத்து பொறுப்புடன் நடத்துகிறேன்னு சொன்னால் அந்த மூத்த பிள்ளை தான் குடும்பத்தினுடைய தலைவர் அப்படின்னு சொல்கின்றார் சொல்லப்படுகிறது. பக்கத்து வீட்டுக்காரரையோ அல்ல முன் வீட்டுக்காரரையோ அல்லது வேறு யாரையுமே வந்து குடும்பத் தலைவர் என யாருமே சொல்வதில்லை. அதே போல தான் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒருவர் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு இதுவரை காலம் அவர் சொல்கின்ற கொள்கைகளின் அடிப்படையில் மக்கள் பயணித்தார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இருக்கிறார் இல்லை இப்படின்ற வாதங்கள் பிரதிவாதங்கள் இருந்த பொழுதும் ஒரு சிலர் இருக்கிறார்கள் என்றார்கள், ஒரு சிலர் இல்லை என்கிறார்கள். இதில் வந்து நம்ம கருத்துக்கள் சொல்வதை தாண்டி இருந்தால் தலைவன், இல்லைன்னு சொன்னால் இறைவன். அந்த வார்த்தை பிரயோகத்தை எடுத்துக்கொண்டு நகர்வதுதான் உண்மையான விஷயம். ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் இங்கே கேள்விக்குறியான விஷயங்களாக இருக்கிறது. இந்த சமூக ஊடகங்கள் அல்லது இந்த டிக்டாக் வலையொலியோ அல்லது டிக்டாக்லேயோ போய் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சில பேட்டிகள் அங்கே போடப்பட்டிருக்கிறது. இந்த சுவிஸில் இடம்பெற்ற கடந்த ரெண்டாம் தேதி இடம் இடம்பெற்ற இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ஒரு லட்சத்தி அறுபதினாயிரம் சுவிஸ் பிராங்க் வந்து செலவழிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை விட இதர செலவுகளுக்கு வந்து பணங்கள் சேகரிக்கப்பட்டதுக்கான வரலாறுகள் எப்படி எப்படி சேகரிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுறது. இறுதி காலத்தில் வந்து யார் யார் போர்க்காலத்தில் நின்றார்களோ அவர்களாக இந்த பணத்தை சேகரித்து பணத்தை வந்து செலவழித்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சுவிஸ் பிராங்கை வந்து இலங்கை ரூபாவில் நீங்கள் மாற்றினீங்கன்னு சொன்னால் எத்தனையோ கோடியில் வரும். அந்த கோடி ரூபா காசை வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் நகரில் போனீங்கன்னு சொன்னால் பொருளால் பாதிக்கப்பட்ட அங்கவீனமானவர்களை உழவு நிற்கிறார். அந்த கிளிநொச்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா தெரியும், முருகண்டி பகுதியில் அப்படியே வந்து வீதிகளில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த பணத்தை வந்து அவர்களுக்காக கொடுத்துருக்கலாம். இதை விடுத்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து தேவையில்லாமல் தாங்கள்லாம் தங்களுடைய பதவிகள் ஆசைகள், தாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வர வேணும், அவர்களுடைய இடத்தை நாங்கள் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டது அப்படின்னு சொல்லி சொல் வந்து சொல்வது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள வர முடியாத விஷயம். பதவிக்கு யாருமே ஆசைப்படக்கூடாது. பதவி எங்களை தேடி வரணுமே ஒழிய பதவியை நாங்கள் தேடி போகக்கூடாது. இப்படியான பதவிகளை தேடி இவ்வளவு காசை நீங்கள் கொட்டி செலவழித்தது மட்டும் இல்லாமல் இதர செலவுகள் எல்லாமே கணக்கு கூட்டி பார்க்கின்ற பொழுது எங்கேயோ வந்து கணக்கு நிற்கிறது. இப்போ இந்த பணம் சேகரித்ததான் பிரச்சனை கிடையாது. இந்த பணத்தை வந்து நீங்கள் சேகரிக்கின்ற பொழுதும் தமிழ் மக்களாகிய எல்லோருமே சேர்ந்து நின்று தான் இதை வந்து ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்தில் வந்து இந்த நிகழ்வை நடத்தியிருக்கலாம். அதை மட்டும் இல்லாமல் இந்த ஆஸ்திரேலியாவில் வந்து இந்த நிகழ்வு நடத்தப்பட்ட பொழுது இந்த ஆஸ்திரேலியாவில் இந்த நிகழ்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தோல்வி கண்டிருப்பதாக அங்கே சொல்லப்படுறது. சுவிஸில் இந்த நட நிகழ்வுக்கு வந்து எதிர்ப்பாளர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. காவல்துறையினர் வந்து அதை வந்து தடுத்த விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்வது முக்கியமில்லை. இந்த நிகழ்வு உண்மையான விஷயம், இந்த தலைவர் அவர்களுடைய இறப்பு உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு டிஎன்ஏ டெஸ்ட் செஞ்சு அதுக்கப்புறமாக அதை உறுதி செஞ்சிருக்கலாம். இதுவரை அதுக்கான மரண சான்றிதழ் அரசாங்கத்தில் வழங்கப்படவில்லை. இந்த நேரத்தில் இது வந்து நடந்த நிகழ்வு வந்து இந்தியாவினுடைய ரோ அமைப்பு தான் இதை செஞ்சிருக்கிறதா அல்ல இந்திய அரசுக்கும் இதுக்கும் தொடர்பு இருப்பா இருக்குதா அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படும். இந்த ஜூலை ஜூலை இல்லை, அந்த இந்த மாதம் எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி இந்த நிகழ்வு நடந்த பொழுது இதே நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவினுடைய இன்னொரு நிகழ்வோடு ஒத்துப்போவதாகவும் ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் ஊடக பரப்பில் வந்து இது பேசப்படுறது. அவர்களின் ஊடாக இடம்பெற்ற இந்த ஒரு விஷயமாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. அல்லது அண்மையில் இப்போ இருக்கின்ற அரசாங்கம் இந்த நிகழ்வை ஏற்பாடு செஞ்சு அரசாங்கத்தினுடைய ஏற்பாட்டில் வந்து ஒரு சிலர் வந்து அதனை எங்களுடைய இந்த இவர்களுக்கு சொல்லி அவர்களின் ஊடாக இந்த நிகழ்வு செய்யப்பட்டிருக்கலாமா அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் ஒரு பேசுபொருள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இதனை தாண்டி இந்த நிகழ்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் இருக்கிற மக்கள், ஒரு சில மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் ஒரு சில அந்த சுவிஸ் நாட்டில் இருக்கின்ற இந்த நிகழ்வை நடத்தியவர்கள் மீது எதிர்ப்பையும் மக்கள் காட்டிக்கொண்டு வருவதும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த நிகழ்வில் வந்து மக்களுக்கு ச ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில மக்கள் ஏற்றுக்கொள்வதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ அல்லது வந்து அவர்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களோ தெரியவில்லை. ஆனால் நிகழ்வில் பயணிக்கின்ற அல்லது நிகழ்வில் ப பங்கேற்றவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒவ்வொரு அமைப்புகளினுடைய தலைவர்களும் அங்கே வந்து பூச்செண்டு கொண்டு வந்த விஷயத்திலிருந்து நாங்கள் அதை அவர்கள் நகர் நடந்து கொண்ட விஷயத்தை வந்து காணக்கூடியது. இதில் இருப்பவர்களுடைய பதவி ஆசை, பதவி மோகத்தின் காரணமாக இதனை வந்து செய்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அல்லது மீண்டும் இந்த பணத்தை சேகரித்து அங்கே இருப்பவர்கள் தங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதற்காக அதுக்கான அடுத்த கட்ட முயற்சியாகவும் இது இருக்கலாம். ஏன்னு சொன்னால் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மகள், த தலைவரின் மகள் இருக்கிறார் அப்படின்ற ஒரு நாடகத்தை உருவாக்கினார்கள். அதுக்கு எவ்வளவோ எதிர்ப்பு வந்தாலும் ஒரு சில ஆதரவுகளும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது இன்று வரை. அந்த நிகழ்வு நடந்து சரியாக ஒரு வருஷங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து இப்படியான ஒரு பிரச்சனையை வந்து இப்படி ஒரு பிரச்சார பிரச்சாரத்தையும் வந்து மக்களிடம் வந்து கொண்டு திணிக்கிறது அல்லது வந்து மக்களிடம் வந்து இதை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றது வந்து ஒரு சில மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஒரு சில மக்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நிகழ்வு நடந்திருக்கிறது. அதில் இன்னொரு விஷயம், இன்னொரு சாரா சொல்கிறாங்க, இனி ஒவ்வொரு ஐரோப்பிய நாடுகள் மட்டுமில்லாமல் உலகத்தில் இருக்கிற தமிழர்களிடம் வந்து உண்டியல் குழு குலுக்குவதற்கான நடவடிக்கையாகவும் இது பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகவியலாளர்கள் அல்லது சமூக ஊடக போராளிகள் ஒரு சிலர் வந்து விழிப்புணர்வுகளுக்கான பகிர்வுகளையும் சமூக ஊடகங்களில் பகிர்ந்துக்கிறார். இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகளான நிகழ்வாக கடந்த ரெண்டாம் தேதி இடம்பெற்ற சுவிஸில் இடம்பெற்ற இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. இதில் வந்து சூடு காய்பவர்களுக்காகத்தான் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. பணத்தின் ஆசை, பணமோகம், பதவி ஆசை, பதவி மோகம் கொண்டவர்களுக்காக தான் கொண்டவர்களால் தான் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டதாகவும் இங்கே வந்து ஒரு பேசுபொருள் இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த விஷயங்களை கடந்து நாங்கள் பொறுமையோடு தான் நகர வேண்டும். என்னை பொறுத்தவரையில் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது போல இருந்தால் தலைவன் இல்லைன்னா இறைவன் அப்படின்ற வார்த்தை பிரயோகத்தோடு நாங்கள் நகர்ந்து போவோம். இது சம்பந்தமாக நான் நிறைய விஷயங்களை நான் பேசி கொண்டு வரவில்லை. என்னுடைய கருத்து வந்து இவ்வளவுதான். இதில் வந்து ரெண்டு பக்கமுமே வந்து இருக்கிறதுன்றது இல்லையென்ற பிரச்சனைகளை தாண்டி அரசாங்கம் ஏற்கனவே இந்த பிரச்சனையில் இரு ஈடுபட்ட அரசாங்கம், மக்கள் நிலம் அழிப்போடு இருந்த அரசாங்கம், நாங்கள் ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டார்கள். இதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடு கடந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கிறது. அவர்களிடமிருந்து இதுவரை எந்த பதிலும் வெளியில் வரவில்லை, இருக்கிறார்களா இல்லைன்னு சொல்லி. இன்னொரு சிலர் வந்து நாங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டோம், பேசினோம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சில வீடியோக்கள் வந்திருக்கிறது. எதை நம்புவது அப்படின்ற கேள்விக்குரிய ஒரு இந்த நடந்த கடந்த ரெண்டாம் தேதி நடந்த எழுச்சி நிகழ் நிகழ நினைவு நிகழ்வு அப்படின்றது வந்து பலருக்கு வந்து கேள்விக்குறியை உண்டு பண்ணி இருக்கிறது, நிறைய குழப்பங்களை உண்டு பண்ணியிருக்கிறது. இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் இதை வந்து ஒரு சரியான எழுச்சி நிகழ்வாக அல்ல சரியான ஒரு இறுதி நிகழ்வாக வந்து யாராலும் பார்க்க முடியாது அப்படின்றதுல வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் நிறைய பேர், ஒரு சிலரை தவிர மிச்சம் எல்லாருமே வந்து இன்னமும் தலைவர் இருக்கிறார் அப்படின்றதுல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம், காலங்கள் எல்லாத்துக்குமே பதில் சொல்லி கொண்டிருக்கிறது. நான் பொறுமையாகத்தான் இந்த விஷயத்தை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் வந்து நான் கொந்தளிச்சு எதுவுமே செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது போல ஒரு சில சகோதரர்கள் சொன்ன விழிப்புணர்வு மாதிரி இது வந்து பணம் சேகரிப்பான ஒரு நடவடிக்கையாக கூட இது இருக்கலாம் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பணம் சேகரிப்பதற்கான நடவடிக்கையாக இருந்தால் ஒரு சில காலங்களுக்குள்ள தெரியும் இவர்கள் பணங்கள் சேர்ப்பதற்காக ஒவ்வொரு முயற்சிகளிலும் ஈடுபடுவார்கள். அப்பொழுது வந்து நீங்கள் உங்களோட கேள்விகளை அவர்கள் மீது திணிக்கலாம், உங்களுடைய சந்தேகங்களை அவர்களிடம் கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான சரியான பதில்களை அவர்கள் தருவார்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் எதுவாக இருந்தாலும் பொறுமையோடு பயணிப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.